Praise the Lord. எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஆறாம் வசனம். ஆகாய மண்டலத்தில் கர்த்தருக்கு நிகரானவர் யார்? பலவான்களின் புத்திரரில் கர்த்தருக்கு ஒப்பானவர் யார்? ஆமென். முதலாம் பகுதியிலே கூட நாம் பார்க்கும் பொழுது ஆகாய மண்டலத்தில் கர்த்தருக்கு நிகரானவர் யார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் எல்லோருக்கும் போராட்டம் என்பது உண்டு. யாரோடு கூட என்று பார்த்தோம்னா, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆமென். அதாவது பிசாசினோடும் அதனுடைய சேனைகளோடும் நமக்கு போராட்டம் என்பது உண்டு. ஆமென். இப்பொழுதே நம்முடைய வாழ்க்கையில் பிசாசானவனை முற்றிலும் நம்மால் அழித்துவிட முடியாது. என்ன காரணம் என்று பார்த்தோம்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிசாசை அழிக்கும்படி ஒரு நேரத்தை குறித்திருக்கிறார். குறிக்கப்பட்டிருக்கிற அந்த நேரத்திலே பிசாசையும் அவனுடைய சேனைகளையும் ஆண்டவர் அழிப்பார். இதை தான் நாம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் பார்க்கிறோம். ஆமென். ஆனால் அது வரைக்கும் நமக்கு அவனோடு கூட போராட்டம் என்பது இருக்கிறது. அதிலிருந்து, அதாவது பிசாசானவன் நமக்கு விரோதமாய் செய்யும் கெடுதலிலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்கு தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். இப்படிப்பட்ட நம்முடைய வாழ்க்கைக்கு நம்பிக்கை கொடுக்கும் வகையில்தான் இந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகாய மண்டலத்தில் கர்த்தருக்கு நிகரானவர் யார்? ஆமென். அதாவது இந்த சைடு பார்த்தோம்னா பிசாசும் அவனுடைய சேனைகளும் ஒரு கூட்டமே இருக்கிறது. ஆனால் அதற்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா ஒரே ஒரு நபர், நம்முடைய கர்த்தர். ஆமென். இங்கே கூட பார்க்கும்பொழுது கர்த்தருக்கும் அவருடைய சேனைக்கும் நிகரானவர் யார் என்று சொல்லப்படாமல் ஒரே ஒரு நபர், கர்த்தருக்கு நிகரானவர் யார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஆகாய மண்டலத்திலே கர்த்தர் ஒருவருக்கு நிகரானவர் யார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அதாவது சாத்தானும் அவனுடைய பலத்த சேனைகளும் நமக்கு விரோதமாய் எழும்பினாலும் கர்த்தர் ஒரே ஒரு நபர் போதும் சாத்தானுடைய பொல்லாத சூழ்ச்சியிலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்காக. ஆமென். அவன் நம்மை அழிக்க பார்ப்பது, அவன் நம்மை இடற வைக்க பார்ப்பது எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் ஒருவரே நம்மை காப்பாற்றுகிறவராய் இருக்கிறார். நமக்கு கர்த்தரை தவிர்த்து வேற எக்ஸ்ட்ரா உதவி என்பது தேவை கிடையாது. அதே போல இரண்டாம் பகுதியில் பலவான்களின் புத்திரரில் கர்த்தருக்கு ஒப்பானவர் யார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த பலவான்களின் புத்திரர்கள் இரண்டு வகையில் இருக்கிறார்கள். ஒன்று வந்து சாத்தானும் அவனுடைய சேனைகளுமாய் இருக்கிறது. இன்னொன்று இவ்வுலகத்திலே மனிதர்களில் பலவான்களாய் இருக்கிறவர்கள், அது ஆள் பலமாக இருக்கட்டும், பண பலமாக இருக்கட்டும், பதவி பலமாக இருக்கட்டும், இல்லைன்னா சரீர பலமாய் கூட இருக்கட்டும். ஆமேன். இந்த இரண்டு கூட்டத்தார் இடத்திலிருந்தும், அதாவது ஆவிகளின் சேனைகளாக இருந்தாலும் சரி, இவ்வுலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களின் சேனைகளாக இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு ஒப்பானவர் யார்? ஆமேன். அதாவது உயர வானத்திலாகட்டும் கீழே பூமியிலாகட்டும், இந்த இரண்டு இடத்தில் இருக்கக்கூடிய பலத்த சேனைகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் கம்பேர் பண்ணாலும், ஆமேன், இந்த வானத்தில் இருக்கக்கூடிய சேனைகளும் பூமியில இருக்கக்கூடிய சேனைகளும் ஒன்று கூடினாலும் கூட நம்முடைய கர்த்தர் ஒருவருக்கு ஒப்பானவர் யாருமே கிடையாது. ஆமேன். அதாவது இவங்களோட ஃபுல் ஸ்ட்ரென்த்தை காட்டினாலும் ஆண்டவருக்கு அது ஒப்பானது கிடையாது. அதாவது ஈக்குவலானது. அதை நம்மால் கம்பேர் கூட பண்ணி பார்க்க முடியாது, இவர்களுடைய பலத்தையும் நம்முடைய ஆண்டவருடைய பலத்தையும். ஆமேன். ஆண்டவர் உயர வானத்தையும் கீழே பூமியையும் நாம் காண்கிறவைகள் நாம் காணாதவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் ஒரே ஒரு நபரே ஆண்டு கொண்டு இருக்கிறார். அவருடைய வல்லமைக்கு நிகரான வல்லமையும் கிடையாது. அவருக்கு ஒப்பானவரும் மேலே வானத்திலும் கீழே பூமியிலும், இல்லைனா இந்த வானத்திலும் இருக்கக்கூடிய சேனைகளும் பூமியிலே இருக்கக்கூடிய சேனைகளும் ஒன்று சேர்ந்தாலும் ஆண்டவருக்கு ஒப்பாகிவிட முடியாது. ஆமேன். இந்த புரிதல் நம்மிடத்தில் இருந்தால் மாத்திரமே எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்மால் ஆண்டவரை விசுவாசிக்க முடியும். ஆண்டவர் நமக்கென்று கொடுக்கிற வாக்குத்தத்தங்களையும் நம்மால் அப்பொழுதுதான் ஏற்றுக்கொள்ள முடியும். இந்த புரிதல் நமக்கு இல்லை என்றால் இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும் என்று தான் நாம் நினைப்போம். ஆமேன். ஆபிரகாமும் அப்படிதான் நினைத்தார். ஆனால் தேவன் ஒரு வார்த்தையை சொல்கிறார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று. அதாவது பூமியில இருக்கிற வல்லமையை பார்க்கிலும் என்னுடைய வல்லமை அதிகமாக இருக்கும் என்றும், இல்லைனா வானங்களில் இருக்கக்கூடிய வல்லமையை பார்க்கிலும் என்னுடைய வல்லமை அதிகமாக இருக்கும் என்றும் ஆண்டவர் சொல்லலை. நான் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று சொல்கிறார். அதாவது இந்த உலகம் எல்லாவற்றையும் இந்த சர்வத்தையும் பார்த்தாலும் ஆண்டவருக்கு நிகரானவர், ஆண்டவருடைய வல்லமைக்கு நிகரானவர் யாரும் கிடையாது. ஆமேன். அதனால் இப்படிப்பட்ட ஆண்டவர் தான் நம்முடைய தகப்பனாயிருக்கிறார். அதனால் வாழ்வில் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எனக்கு ஆவிக்குரிய போராட்டம் நிறைய இருக்கிறது என்று நாம் நினைத்தாலும் சரி, இல்லைனா இந்த பூமியிலே கூட மனிதர்கள் எனக்கு விரோதமாக எழும்புகிறார்கள் என்று நாம் நினைத்தாலும் சரி, கர்த்தர் ஒருவர் நம்முடைய அருகில் இருந்தால் போதும், நம்முடைய பட்சத்தில் அவர் ஒருவர் இருந்தாலே போதும், நாமே ஜெயம் பெறுவோம். ஆமேன். அதனால் இவ்வளோ பெரிய பராக்கிரமசாலியாகிய கர்த்தர் நம்முடைய தகப்பனாய் நம்மோடு கூட என்றும் இருக்கையில் நாம் ஏன் பயப்பட வேண்டும்? ஆகையால் எந்த ஒரு காரியத்திற்கும் நாம் பயப்படாமல் இருப்போம். கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவார். ஆமேன்.